மும்பையில் மலாட்டின் டஃபரி சாலையில் அமைந்துள்ள சென்ட்ரல் பிளாசா வளாகத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ராஜா வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜா, அந்த தீ விபத்து தொடர்பான முழு விவரங்கள் என்ன, எவ்வளவு சேதங்கள் ஏற்படப்பட்டதற்கு விவரங்கள்?
வணக்கம். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை மலாட்டில் உள்ள ஒரு 8 மாடி வர்த்தக கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த வர்த்தக கட்டிடத்தில் 5வது மற்றும் 6வது தளங்களில் தீ விபத்து, அங்குள்ள கடைகளில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. மேலும் தீயணைப்பு துறையினர் 6 தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்கின்றனர். பல மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதன் பரபரப்பு காட்சிகள் தான் வெளியாகி இருக்கிறது. அதிர்ஷ்டவசமாக உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை, யாருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என தீயணைப்பு துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். பொருட்கள் அதிக அளவில் சேதமடைந்திருப்பதாகவும் தீ விபத்திற்கான காரணங்கள் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக கூறப்பட்டிருக்கிறது. பொருட்கள் சேதம் குறித்து மதிப்பாய்வுக்கு பிறகுதான் எவ்வளவு சேதம் அடைந்திருக்கு என கணக்கிடப்படும். அது உயரமான கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறதுனால் அந்த ஊர் மக்கள் எல்லாமும் அதை வீடியோக்கள் எடுத்து இணையத்தில் அந்த வீடியோக்கள் வைரலாகி வருகிறது. தீ மளமளவெனும் கொழுந்துவிட்டும் காட்சிகள் வெளியாகி இருக்கிறது.
நன்றி ராஜா உங்களுடைய கள தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.